பாஜகவுக்கு எதிராக மட்டும்தான் ஸ்டாலின் இந்த மாநாடு நடந்தா நினைக்க வேண்டாம். வளர்ந்து வரும் தமிழ் தேசியத்துக்கு சந்திக்கிறதுக்கும் நாங்கள் அதுக்கெல்லாம் எதிரி இல்லைன்னு காட்டிக்கிறதுக்காகவும் தான். சூத்திர பொருளே நீங்க வெளியேறுங்கடா, பஞ்சமணியே வெளியேறுங்க, நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு கீழே கை கட்டிட்டு தின்னு வாங்கிட்டு போங்கடா என்று சொல்லக்கூடிய சூழ்ச்சி தானே இது. அதனாலதான் ஏற்பாடாக அரசுகிட்ட அந்த கோயிலெல்லாம் இருக்கணும். முல்லை முள்ளால் எடுப்பது போல தமிழர் ஆன்மீகத்தை அடிமைப்படுத்திய அந்த அயல் ஆன்மீகத்தை, வடவர் ஆரியா ஆன்மீகத்தை வீழ்த்துவதற்கு அசலான தமிழர் ஆன்மீகத்தை கையில் எடுத்து அதை நம்ம செயல்படுத்தும் பொழுதுதான் அந்த போரில் நாம் வெல்ல முடியும். ஆன்மீகத்தில் உள்ளவங்களும் இருப்பாங்க, ஆன்மீகத்தில் இல்லாதவங்களும் இருக்கவங்களும் இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போராடணும். பார பார்ப்பன ஆதிக்கத்தை, சமஸ்கிருத ஆதிக்கத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போராடணும். முதல்ல அந்த நிலைக்கு வாங்க வரணும். இந்து சமய அறநிலையத்துறையை உருவாக்கியது நீதி கட்சி, நீதி கட்சின்னு பேசிட்டே இருப்பாங்க. உண்மையில் அதற்கு முழு அதிகாரம் கொடுத்து திருத்தம் கொண்டு வந்தது சுப்பராயன் அமைச்சரவை தான். சுப்பராயன் பேரை ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, சுப்பராயன் இந்த பாழ்பட்ட தமிழ் இனத்தில் பிறந்து விட்டார். அதை செப்பேடுகளோட எடுத்து அதை புத்தகம் போடுறாங்க திராவிட விடுதலை கழக தோழர்கள். அதை அங்கே வித்துருக்காங்க. இந்த மாநாட்டை விட்டு வெளியில நின்றுட்டு வித்துருக்காங்க. அவங்கள கைது பண்ணி வச்சுட்டாங்களே திமுக ஆட்சியில. எந்த இந்து மதத்திலேருந்து என்ன நீக்கிறதுக்கோ நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ யாரையும் ஒருத்தர் எடுக்கிறதுக்கோ எந்த பிராமணனுக்கும் வேற யாருக்கும் எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. முழு சுதந்திரம் இருக்கு. நாங்கள் எது வேணாலும் பேசுவோம். அன்னை தமிழ் அர்ச்சனை, அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலாம். இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து நேர்மையா செய்யுங்க. அரசியல்ல வேறுபாடு இருந்தாலும் இந்த செயல்பாடெல்லாம் எல்லாரும் ஆதரிக்கலாம்.